நானும் கவினும் ரொம்ப True-வ Love பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த டைம்ல வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்றியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ள நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டு அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான்.
நெல்லையில ஆணவ படுகொலை செஞ்ச கவினோட கேஸ் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கேஸை சிபிஐ டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அந்த மர்டர் நடந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் then அந்த documents, CCTV cameras, and then வந்து அவரோட மொபைல் போன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. சிபிஐ வந்து அவங்களோட விசாரணை வந்து தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்க நிறைய பொலிட்டிஷியன்ஸ்லாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலயே வந்து என்னெல்லாம் கேஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த ஆணவ படுகொலை எப்படிலாம் நடந்துச்சு, கவின் அப்படிங்கிறவர் எப்படி இறந்தாரு, அவர் எப்படி கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருந்தேன். நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து யாருமே வாய்ஸ் கொடுக்கல, இதுக்கு ஏன் வாய்ஸ் கொடுக்கல, இவங்க வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, அதனாலதான் வாய்ஸ் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி நம்ம பழைய வீடியோலயே வந்து பேசியிருந்தோம். அதே போல நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு எல்லாமே பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா விஜய் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிவிகே தலைவர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அவர் வந்து வாய்ஸ் கொடுக்கவே இல்லை, இன்னும் எதுவுமே பேசல. ப்ரொடெஸ்ட் நடத்துவாரு, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவாரு, எதனா நடத்துவாருன்னு பார்த்தா எதுவுமே நடத்தாம இருக்காரு. ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் கூட எதுவுமே கொடுக்கல. ஒரு ட்விட்டர்லயோ எதுலயோ ஒன்லயோ எதுலயுமே வந்து எதுவுமே பேசாம இருக்காரு டிவிகே தலைவர் விஜய். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் இறந்தாரு இல்லைங்களா, அந்த விஷயத்தெல்லாம் வந்து பயங்கர ஆர்வம் காட்டின விஜய் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தின ஒரு விஜய் வந்து, அது ஆர்ப்பாட்டம் கூட சொல்ல முடியாது, ஆனா ஆர்ப்பாட்டமே நடத்தின ஒரு விஜய் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் வந்து கொடுக்காம இருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் தெரியல. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறதுனாலதான் இவர் இன்னும் வந்து பேசாம இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. விசிக தலைவர் திருமாவளவன் வந்து பாதிக்கப்பட்ட அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஆறுதல் கூறியிருந்திருக்காரு. அண்ட் then பிரசிடே வந்து பேசியிருந்திருக்காரு, என்ன நடந்துச்சு அவங்களுக்கு, என்ன அநியாயம் நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் then வந்து ஒரு சில கோரிக்கைகள் எல்லாமே அந்த பிரஸ் மீட் மூலியமா அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு எல்லாத்துக்கும், தமிழ்நாடு அரசுக்கு வரும். அண்ட் then இன்னைக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கிறது என்னன்னா சுபாஷினியோட வீடியோ தாங்க. இவங்க இது வரைக்கும் பேசாமலே இருந்தாங்க, ஏன் அவங்க வந்து பேசாம இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப வந்து அதுக்கு பதிலா அவங்க வந்து ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல கிட்டத்தட்ட அந்த வீடியோ பார்த்தா ஒரு செட்டப் வீடியோ மாதிரி தாங்க இருக்கு. பேக்ரவுண்ட்ல அதை செட் பண்ணிருக்க மாதிரி தான் இருக்கு. அவங்க கழுத்து காதுல கூட ஒரு தோடு கூட போட மாட்டாங்க, அட்லீஸ்ட் ஒரு சின்ன தோடு கூட வாங்க போட மாட்டாங்க. அது எதுவுமே போடாம செயின் இந்த மாதிரிலாம் போடாம எடுக்கணும் அந்த வீடியோ அப்படின்னு ஒரு ஷூட்டிங்க்கு எடுத்த மாதிரியான ஒரு வீடியோலயே அவங்க வந்து இருந்திருக்காங்க. இவங்க சைட்ல இருந்தும் நம்ம யோசிச்சு பார்க்கணும், கண்டிப்பா அவங்க நிலைமையில இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்ட பெண் அவங்க லவ் பண்ணதை வந்து அந்த வீடியோல வந்து ஒத்துக்கிட்டாங்க, True-வ Love பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லவ் பண்ண லவ்வர் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அண்ட் then அப்பா அம்மா வந்து இந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டாங்க, தம்பி இந்த மாதிரி போய் மாட்டியிருக்கான், இவங்க நம்ம எந்த பக்கம் நிக்கணும், எந்த பக்கம் என்ன யோசிக்கிறது, என்ன நடக்குது நம்மளை சுத்தி அப்படின்னு அவங்களுக்கு எதுவுமே புரியாம இருக்கும். அவங்க சைட்ல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும், கண்டிப்பா நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணலாம், ப்ரெஷர் பண்ணி இந்த மாதிரியான வீடியோ எடுத்து கொடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்லலாம். அவங்க சைட்ல இருந்தே வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியே நிறைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அவங்க மாட்டிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. கண்டிப்பா அவங்களும் வந்து ஒரு பெரிய ப்ரெஷர்ல சுத்தி தான் இருந்திருப்பாங்க. ப்ரெஷர் அவங்க சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்கும் எந்நேரமும். அவங்களோட மைண்ட் செட் என்னவா யோசிக்கிறது, இறந்த லவ்வரை பத்தி யோசிக்குவா, இல்ல இருக்கிற தம்பியை பத்தி யோசிக்குவா, இல்ல அவங்க அப்பா அம்மாவை பத்தி யோசிக்குவா அப்படின்ட்டு அவங்க சைட்ல இருந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிந்தனைகள் வந்து அவங்களை சுத்தி ஓடிட்டு தான் இருக்கும். அவங்க அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்த வீடியோல வந்து எனக்கு வந்து தெரியாது கவின் வரப்போறது எனக்கு தெரியாது, கவினை வந்து நான் 28ஆம் தேதி தான் வர சொல்லியிருந்தேன், ஆனா கவின் வந்து அன்னைக்கு திடீர்னு வந்திருந்தா எனக்கு அது தெரியவே தெரியாது சொல்றாங்க. அது சுத்த போய் இதுக்கு முன்னாடி வந்து இவங்க கால் பண்ணி கவின்கிட்ட பேசினதாகவும், கவின்கிட்ட வந்து இவங்க வர சொன்னதுனாலதான் இவங்க தாத்தா வந்து வேற ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கும் போது இவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு கவின் வீட்டுல இருந்து என்ன பண்றாங்க, சரி இவங்க நம்ம நம்பிக்கையா இவங்க இருக்காங்க இல்லைங்களா, நம்மளோட லவர் அங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க உண்மையதான் பேசுவாங்க, கரெக்டான ட்ரீட்மெண்ட் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் தான் பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து இவங்களை கூட்டு போய் அவங்க தாத்தா வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்காக கூட்டு போயிருந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நடந்திருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடக்க போறதுல இருந்து எல்லாமே முன்கூட்டியே தெரிஞ்சிருந்திருக்கு. அவங்க அம்மாவும் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய வருது. அவங்க அம்மாவும் அவங்க தாத்தா அண்ட் then Kavin 3 பேருமே தான் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அதை வந்து இவங்களே இந்த வீடியோல வந்து சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு பசிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால நான் வந்து பாத்துட்டு இருந்தோம், சரி நீங்க போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவினுக்கு நாங்க போன் பண்ணி ட்ரை பண்ணோம். ஆனா அவங்க அம்மா செல்ல இருந்தும் பண்ணோம், என் செல்ல இருந்தும் பண்ணோம், அவங்க வந்து அவர் வந்து எடுக்கல. எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த வீடியோல. அண்ட் then அவங்க அம்மாவும் இவங்க எல்லாம் வெளியில வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு கால் பண்ணி ஸ்டேஷனுக்கு அவங்க அம்மா வர சொல்றாங்க. வர சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க லவ் பண்றதே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க வீடு சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவின் வீடு சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து தெரியும், தெரிஞ்சு என் பையனை கூப்பிட்டு அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எங்க பையன் வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க சைட்ல இருந்துமே இவங்க கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு கவின் வீட்டு சைட்ல இருந்துமே வந்து கவினை வந்து திட்டிட்டு இருக்காங்க. நான் விட்டுறேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்திருக்காரு கவின் வந்து அவங்க வீடு சைட்லயுமே. இந்த மாதிரியான அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதுக்கப்புறமேட்டு தான் இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவரோட பிரதர்க்கையும் ஷேர் பண்ணியிருக்காரு, அவங்க வீட்லயும் தெரிஞ்சிருந்திருக்கு இந்த மாதிரிலாம் அவங்க கூப்பிட்டு பேசுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருந்திருக்கு. ஆனா அவங்க தம்பி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தம்பி ரீசெண்டா தான் போயிட்டு அவங்க அப்பாட்ட சொன்னதாகவும், அவங்க அப்பாட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து கேட்டாங்களாம் இவங்க கிட்ட, அதாவது சுபாஷினிட்ட வந்து கேட்டிருக்காங்களாம். அவங்க அப்பா வந்து கேட்டதுக்கு நீங்க இந்த மாதிரி லவ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இல்ல நான் லவ் எல்லாம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நோ சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் அதுல வந்து தெரிய வருது. முன்னாடியே இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ப்ரூஃப் கூட சொல்றாங்க, அவங்க சேட் இந்த மாதிரிலாம் வச்சே சொல்றாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து இவங்க அப்பாவுக்கு எல்லாமே தெரியும், அவங்க அம்மாவுக்கும் தெரியும், அவங்க அப்பாவுக்கும் தெரியும், அவங்க ஃபேமிலிக்கு எல்லாமே தெரியும், இது ஒரு ப்ரீ பிளானா தான் நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவின் சைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மர்டர் எல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்க அப்பாவுக்கு அப்ப சொன்னேன், அதுக்கப்புறம் என் தம்பி வந்து அவசரப்படுத்தினா, எனக்கு வந்து இது மாதிரி நீங்க வந்து சீக்கிரமா மேரேஜ் பண்ணாதான் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு என் லைஃப கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலை பண்ணவன் எப்படி இருக்கான் பாருங்க, அவன் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறான். எப்படி அடுத்த கட்டம் தான், அதாவது நீங்க கல்யாணம் பண்ணுங்க, எதனா பேசுங்க, அப்ப நான் வெட்டிடணும் சீக்கிரம் உங்களையே வெட்டிட்டு அடுத்த கட்டத்துக்கு நான் கட்ட பஞ்சாயத்து இது மாதிரிலாம் பண்றதுக்கு போனேன், என் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான் போல. அவனோட பேஸ்புக் பேஜ் எல்லாம் பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து இந்த அருவாள் கத்தி இந்த மாதிரியான ஏதோ விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் அவன் போஸ்டே போட்டுருக்கான். சீக்கிரம் ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இன்டெரக்டா ஒரு சில மெசேஜஸ் எல்லாமே போட்டு இவன் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டே போட்டு இருந்திருக்கான் அவனோட பேஸ்புக்ல. அவன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அக்காட்ட இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க வந்து சீக்கிரம் மேரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயும் வந்து கவின்கிட்டயும் வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவங்க கூட ரெண்டு பேருமே வந்து நல்லா ஒரு பேசிக்கிற ஒருத்தவங்களா தான் இருந்திருக்காங்க. ஓகேங்களா. இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுஜித்துங்கிறவன் வந்து கவின் கிட்ட, அதாவது அந்த சுபாஷினியோட தம்பி வந்து கவின் கிட்ட வந்து நல்லா நார்மலா பேசுற ஒரு பர்சனா தான் இருந்திருக்கான். அதனாலதான் இவன் வந்து வண்டியில உட்காருங்க போலான்னு சொன்ன உடனே கவினும் வந்து ஏறி உட்காந்து போயிருக்காப்ல. அப்படியே அவங்க அப்பா அம்மாக்கு தெரியாம இருந்தாலுமே இவங்க பையன் வந்து ஒரு பேஸ்புக்ல யூஸ் பண்றான், அவன் பேஸ்புக்ல போட்டோஸ் இந்த மாதிரி கத்தி வீடியோ இதெல்லாம் போடுறான். அவங்க வந்து ஒரு போலீஸ் எஸ்ஐயா இருக்காங்க, நார்மலான ஒரு பர்சனா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு போலீஸ் எஸ்ஐயா இருக்காங்க. அவங்க பையன் அந்த மாதிரிலாம் போடுறாங்க போது கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணுமா இல்லையா, நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதா தம்பி எப்படிலாம் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே கண்டிச்ச மாதிரி தெரியல. கண்டிச்சிருந்தா அந்த போட்டோஸ் அதுல இருந்திருக்காது இல்லைங்களா. இவங்க வந்து கண்டிச்சத மாதிரியே தெரியல. இவங்க வந்து இந்த அளவுக்கு லிபரலா விட்டுட்டு அந்த இந்த மர்டர் பண்றான் அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபாதர் மதர் எஸ்ஐ, அதாவது இந்த போட்டோஸ் இந்த மாதிரியான கத்தி வச்சுட்டு இந்த மாதிரியான போட்டோஸ் எல்லாம் நம்ம வந்து போஸ்ட் போட்டாலுமே போலீஸ்க்கு வந்து கேட்கற அதிகாரம் இருக்கு. அதை கேட்டு நம்மளை வந்து கூப்பிட்டு அந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணிட்டு தான் வரணும். அந்த அளவுக்கு வந்து அந்த எல்லாம் டேஞ்சர் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி போஸ்டோ முகநூல்லையோ அந்த இன்ஸ்டாகிராம்லயோ எதுலையுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. ஆனா அதை ஷேர் பண்ணி யாருமே எதுவுமே கேட்காம இருந்திருக்காங்க அப்படிங்கறத பத்தி நம்ம யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு இல்லைங்களா? அவங்க அப்பா அம்மா எஸ்ஐங்கிறதுனால ஒருவேளை கேட்காம விட்டுட்டாங்களோ யாரும். எஃப்ஐஆர்ல இவங்க அப்பா அம்மாவோட பேரை வந்து இணைச்சிருக்காங்க. சும்மாவாங்க இணைச்சிருந்திருப்பாங்க. எஃப்ஐஆர்ல வந்து அவங்க அப்பா அம்மாவோட பேரை இணைச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பேரையும் இணைச்சிருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இன்னைக்கு அவர் அரெஸ்ட் பண்ணி நீதிமன்ற காவல் நிலையத்துல வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி நீதிமன்ற காவலர் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I think 8ஆம் தேதி வரைக்கும் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் then வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து என்ன சொல்றாங்க, சுபாஷினி அவங்க என்ன சொல்றாங்கன்னா வீடியோல, எங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுருங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த வீடியோஸ்ல ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்குறாங்க. என்னன்னா சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறாங்க. எப்படிங்க அது சம்மந்தம் இல்லாம போயிடும்? இவங்க அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லாம எப்படி போயிடும்? ஒரு ப்ரீ பிளான்டு மர்டர் மாதிரி தான் தெரியுது. இதுல ஆக்சுவலா அவர் மட்டும் இல்ல, இன்னும் கூட சேர்த்துக்கிட்டு போய் கூட அவரை வந்து கொன்றிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இதுல இருந்து இன்னும் விசாரிக்க விசாரிக்க இப்ப சிபிஐ கிட்ட இருந்து விசாரிக்க விசாரிக்க தான் நமக்கு முழுமையான தகவல் எதுனாலுமே கிடைக்கும். இதை இவங்க என்ன சொல்றாங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே இவங்க வந்து அந்த வீடியோல யாரோ சொல்லிதான் சொல்றாங்கிறது நமக்கு தெரியுது. அது நல்லாவே கண்டுபிடிக்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றுமே போய் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு எவிடன்ஸும் நிறைய இது விட்டுட்டாங்க. விட்டதுக்கும் அப்புறமேட்டும் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, எங்க அப்பாவுக்கு தெரியாது, இந்த மாதிரி தெரியாது அப்படின்றாங்க. அவங்க அப்பா வந்து கேட்டாங்க, அதுக்கு நான் போய் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஸ்டேஷன் லிமிட், இவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஸ்டேஷன் லிமிட்லேயே வச்சுதான் இந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருந்திருக்காங்க, அந்த மர்டர் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, ஒரு வேளை இவங்க வந்து இவங்க லிமிட்குள்ளே பண்ணிக்கிட்டா இவங்களுக்குள்ளே கேஸ் எடுத்துக்கிட்டு இப்படியே உங்களுக்குள்ளே முடிச்சிடலாம், எதுனாலும் இவங்களுக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஆனா அது திடீர்னு வந்து எல்லாரும் வாய்ஸ் கொடுப்பாங்க இந்த கேஸுக்கு, எல்லாரும் இந்த இதுக்கு வருவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியாம போயிடுச்சு. எல்லா ஊடகங்கள்ல இருந்தும் எல்லாத்துல இருந்தும் பாத்தீங்கன்னா இந்த கேஸ்ல வந்து ப்ரெஷர் அதிகமா வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து போடப்பட்டதுனாலதான் இது அடுத்தடுத்த நிலைக்கு வந்து எடுத்து போயிட்டே இருந்திருக்காங்க. ஆல்ரெடி ஆணவ கொலையால பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுபாஷினி வந்து அவங்க லவர் இறந்ததுக்கு அவங்களும் வாய்ஸ் கொடுத்தாதான் அதுக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்க அப்பா அம்மா எல்லாம் ஒண்ணுமே பண்ணல, என் தம்பி தான் அப்படி பண்ணான், இவங்க வந்து எல்லாம் எங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் பிளேம் பண்றீங்க, நீங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு கதை சொல்றீங்க, நீங்க எல்லாரும் இப்படி எல்லாம் பேசுறீங்க, அதெல்லாம் பேசாதீங்க, பேசுறதை நிறுத்துங்க, எங்களை எப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது எப்படிங்க அப்படியே விட முடியும்? அதாவது நீங்க வந்து உங்க அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கறத பத்தி சொல்றீங்க, அப்போ உங்க லவர் இறந்திருக்காரு, அதை பத்தி நீங்க ஒரு வீடியோல ஒரு சின்ன விஷயம் கூட பேசாம இருந்திருக்கீங்களே, உங்க தம்பி வந்து உங்க லவரை வந்து கொன்றிருக்கான், அவனை பத்தி ஒரு சின்ன விஷயம் கூட நீங்க சொல்லாம இருந்திருக்கீங்களே, எதுக்கு பண்ணா என்ன ஆச்சு அப்படிங்கிறது எதுவுமே நீங்க சொல்லாம இருக்கீங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் பிரச்சனை அப்படிங்கறத மட்டும் உங்க சைட்ல உங்க ஃபேமிலி மட்டும் சேவ் பண்ணும் அப்படிங்கறத மட்டும் தான் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரிய வருது இல்லைங்களா, அவங்க வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்லிதான் வந்து இவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுல இருந்தே நமக்கு நல்லாவே தெளிவா தெரிய வருது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களும் வந்து வாய்ஸ் கொடுக்கணும், அவங்க லவருக்காக இவங்களும் வந்து வாய்ஸ் கொடுத்தாதான் நீதி கிடைக்கும், இவங்க வந்து வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருந்திருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கதான் பிரச்சனை இருக்குன்னு தெரியுது இல்ல, இவங்க எதுக்கு வந்து லவ் பண்றாங்க, திரும்பியும் லவ் எதுக்கு இந்த பையன் போய் பண்றான், இந்த பையன் விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர் வந்து.
ஏன்னா அப்படி என்ன அவங்க பொண்ணு கொடுத்துட்டா மட்டும் இவங்க என்ன குறைஞ்சிருவா போறாங்க? இந்த பையன் இப்ப கொண்டுட்டு போயிருக்கான்ல, இந்த சுஜித்ன்ற பையன், அவன் அத்தலட்டான். உனக்கு இருக்கிற எல்லா டேலண்ட்டும் வேஸ்டா போயிடுச்சு. இப்ப இந்த பையன் வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ற பையன், அவனுக்கு இருக்கிற எல்லா டேலண்ட்டுமே வேஸ்டா போயிடுச்சு. இப்ப இந்த பையன் ஃபுல்லா ஆயில் முழுக்க ஜெயிலே கிடக்க வேண்டியதான். ஏன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு போனாதான் என்ன? நிறைய பேர் வந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா வந்து இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா அவங்க லைஃப வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருக்காங்க. இன்னமுமே வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை மாதிரி அதையே யோசிச்சுக்கிட்டு இன்னும் வந்து கேஸ்ட் அப்படின்னே இருந்தது எல்லாமே ரிலீஜியன் கேஸ்ட் இப்படிலாம் இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சுத்த ஒரு மடத்தனமான ஒரு விஷயம், சுத்த தற்கொலைத்தனமான ஒரு விஷயமா இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ப இருக்கிற இவங்க எல்லாமே வந்து எதுக்கு இப்படி பண்ணணும், எதுக்கு அவங்க வந்து இப்படி போய் பண்ணணும், அப்பா அம்மா வந்து பாசத்துல வந்து அப்பா அம்மா சொல்றதுதான் கேட்கணும், அப்பா அம்மா உங்களுக்கு வந்து தப்பா எதனா பண்ணுவாங்களா, அப்பா அம்மா கரெக்டா தான் பண்ணுவாங்க. இதே நார்மலா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சா மட்டும் பிரச்சனையே வரது இல்லையா என்ன யாருக்கும்? இந்த மாதிரி முன்னாடியே நான் வந்து ப்ரொடெக்ட் பண்றவங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னாடியே நீங்க ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அதுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரொடெக்ட் பண்ணலாமே, ஏன் அப்ப பண்ண மாட்டியா? வந்து நீ உங்க பொண்ணு தானே, ஏன் அப்ப பண்ண மாட்டியா? அந்த மாதிரி நீங்க என்ன யோசிக்கிறானுங்க அப்படின்னா இந்த அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சுட்டீங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி பிரச்சனை யாருக்குமே வந்தது இல்லையா? அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ ஒரு குடும்பத்துல சண்டை இந்த மாதிரிலாம் யாருக்குமே வந்ததே கிடையாதா? எப்படி அவங்க வாழ்றாங்கிறது உங்களுக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும்? அவங்க எப்படி வாழ போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது, அவங்களுக்கு தானே தெரியும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு இதுக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த மாதிரிதான் இவங்க போய் இருப்பாங்க, இந்த மாதிரிதான் இவங்க எல்லாம் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு யோசனையை யோசிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான பண்ற செயல் எல்லாமே தான் ஒரு தற்கொலைத்தனமான செயல்னு சொல்றது. இவங்க என்ன சொல்றாங்க, அப்பா அம்மா சொல்றதை கேட்டுக்கணும், அப்பா அம்மா இத்தனை வருஷமா நாங்க இது பண்ணோம் அப்படின்னா, அப்ப உங்க பையன் தாங்க, உங்க பொண்ணு தாங்க, நீங்க தாங்க வந்து அவங்கள சொல்லி வந்து இதே ஒரு குடிகாரனா இருந்தா, ஒருத்தன் ஒரு கஞ்சா குடிக்கிறவனா இருந்தா, ஒரு குடிகாரனா இருந்தா, இப்ப இந்த பையன் வந்து உங்க பையனே வந்து சூஸ் இந்த இதுல எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து கத்தி வச்சுக்கிட்டு அந்த பையன் தான் வந்து போட்டோ எல்லாம் போட்டிருக்கான், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கான். இந்த பையன் பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸோட எவ்வளவு ஜாலியா இருக்க வீடியோஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அதுல பாருங்க எவ்வளவு டீசென்டா இருக்க பையனா இந்த பையன் வந்து இருக்கான். இந்த பையன் வந்து அவங்களுக்கு தப்பானவனா தோன்றான், உங்க பையன் உங்களுக்கு கரெக்டான பையனா இருக்கானா? என்னங்க பேசுறீங்க? இந்த மாதிரிதான் எல்லாரும் பேசிக்கிறானுங்க. அதை பேசுறானுங்க பாத்தீங்களா, சொல்றவனுங்க தான் வந்து அந்த மாதிரி இருக்கானுங்க, சொல்றவனுங்களே தான் அந்த மாதிரி இருக்கானுங்க. இந்த மாதிரி வந்து நல்ல பசங்க கிடையாது இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்றவனுங்க தான் அந்த மாதிரி இருக்கானுங்க. அப்படி இருந்துகிட்டு நீங்க வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் நல்லது கிடையாது அப்படின்றதெல்லாம் ஒரு பின்பத்தை வந்து உருவாக்குறது, இப்படிலாம் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை உருவாக்குறது. ஆனா அவன் தான் அந்த மாதிரி இருக்கான் அப்படிங்கிறத பத்தி இந்த அப்பா அம்மா பேரண்ட்ஸ் வந்து நீங்க அதாவது நீங்க தான் புரிஞ்சுக்கணும் உங்க பிள்ளைங்களை பத்தி. விசாரணைக்கு எடுத்துருச்சு இந்த கேஸை, இதுக்கு அப்புறமேட்டு அடுத்தடுத்த அப்டேட் வந்து இந்த கேஸ்ல என்னெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உண்மையான நீதி வந்து நம்ம கவினுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத அடுத்தடுத்த அப்டேட்ல நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரியான live motivation cinematic videos உங்களுக்கு டெய்லி வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பை.
தான் கை கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா, எல்லாரும்.